தோழர் ரவிக்குமார் கூறியது போல இந்த நூல்களுடைய முக்கியத்துவம், இந்த நூல்களுடைய வெளியீடு இன்றைய அரசமைப்பு சட்ட நாளாக 75வது ஆண்டாக வந்திருக்கக்கூடிய நேரத்தில் வெளியிடுவது என்ற ஆர்வத்தில் நூல்களை பெற்றுக்கொள்ளத்தான் வந்தாங்க. அங்கு வந்து 35 ஆண்டுகளுக்கு மேலாக களப்பணியிலே பயணத்தில் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த தோழர்கள் தான் இங்கே எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளுடைய நிறுவன தலைவர் தோழர் திருமாவும் சரி, பொதுச்செயலாளர் தோழர் ரவிக்குமாரும் சரி. அதனால் இன்றைக்கு சரியான நேரத்தில் சரியான புத்தகங்களை எளிதான முறையில் வெளியிடுவது என்ற இந்த நிகழ்வு ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக இருக்கிறது என்பதை முதலில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, இங்கே அழகாக எடுத்துச் சொன்னார்களே, அது போல பாபா சாஹிப் அவர்கள் சொல்லும் பொழுது இந்த தேசம் என்பது எப்படி சாதிகளால் பிளவுபட்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொன்னாரோ, எப்படி சமூக ஜனநாயகம் என்ற அந்த சோசியல் டெமோக்ரஸி என்ற விஷயத்தை வலியுறுத்தினாரோ, நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய செய்திகள் அதை இன்றைக்கு தோழர்கள் இப்பொழுது இங்கும் சரி, தொடர்ந்து விசிகாவுடைய பணிகளிலும் சரி எடுத்துச் செல்வது என்பதனால் அதனுடைய தொடர்ச்சியாக பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த சரியான வழியில் சரியாக செல்வதில் ஒரு மைல்கல்லாக இன்றைய நாளை பார்க்கிறேன். அது மட்டுமல்லாமல் தமிழர்களாகிய நாம் எல்லோரும் ஈழத்தில், தமிழீழத்தில் 9 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருந்த தமிழக தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனுடைய பிறந்த நாளான இன்றைக்கு பார்த்து அது அமைவது என்பது மேலும் சிறப்பு வாய்ந்தது என்பதையும் நான் இங்கே வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இங்கு சனாதனத்தை எதிர்த்த குரல் என்பதை கருத்தியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஆணித்தரமாகவும் அறிவியலாகவும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு அங்குலத்திலும் சரியாக பார்த்து பொருத்தி நமது தோழர் திருமா அவர்கள் சொல்வது என்பதுதான் தெரிக்க விட்டுக் கொண்டிருக்கிறது என்ற உண்மையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் என்று கேட்டால், இந்த நாட்டிலே 2000 ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற அந்த சனாதன கும்பல், இன்னமும் சொல்ல போனால் அந்த பூசாரி கும்பல், அவர்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு தலைமை அமைச்சருடைய தலைமையிலே அவர்கள் செயல்படுத்தும் பொழுது அவர்களுக்குள் ஆளும் கும்பலுக்குள் உள்ள முரண்பாட்டை தான் ஒரு பக்கம் நாகுரியை தலைமையிலேயாக கொண்ட ஒரு கூட்டம், அவர்கள் யார் என்று தெரியும், அப்படி அடையாளம் காட்டப்பட்டவர்கள். அதே போல பிற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை வைத்து அவர்களுடன் போட்டி போட்டுக் கொண்டு கார்பரேட் நலனுக்கு இருக்கக்கூடிய தலைமை அமைச்சர், உள்துறை அமைச்சர் போன்றவர்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்குள் உள்ள முரண்பாடு வெடித்ததா உங்களுக்கு 60 இடங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் சரிந்தது. அவர்களிடம் போய் இவர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் சரணடைந்தார்களா? நீங்கள் தான் அதிகாரம். இந்த நாட்டினுடைய கருத்தியலில் ஒரு இந்து ராஷ்டிரியத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லக்கூடிய நாடுடைய தலைமையாக கொண்ட கும்பலுடைய அணுகுமுறைதான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சரணடைந்த அதிகாரத்திலே, தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரத்திலே இருப்பவர்கள் சரணடைந்ததின் விளைவுதான் ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் வந்திருக்கக்கூடிய விளைவுகள் என்ற அளவுக்கு அவர்கள் உள்முரண்பாடுகளுடன் சரணடைந்து கொண்டு தங்களுக்குள் சமரசம் செய்து கொண்டு வரக்கூடிய இன்றைய சூழலில் அரசமைப்பு சட்டத்தினுடைய 75வது ஆண்டில் குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்திலேயே நான் நினைக்கிறேன், எந்த ஒரு கட்சியும் இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த விஷயங்களை கொண்டு செல்ல வேண்டுமே. வரக்கூடிய அணிகள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் அறிவார்ந்த செய்திகளை கொண்டு செல்ல வேண்டும். எப்படி கொண்டு செல்லணும்? அந்த காலத்துல பெரிய பெரிய புத்தகம் வரும், தனித்தனியா வாங்கி வைப்பாங்க, தவிர படிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல குறைந்தபட்ச சிறிய சிறிய புத்தகங்களாக போட்டு நீங்கள் படிப்பதற்கு எளிமையாக இருக்கும் அளவுக்கு எளிமையான விலையில் போட்டிருப்பது என்பதும், 75 புத்தகங்களை இதே போல சிறிய புத்தகங்களை இந்த ஆண்டு முழுக்க கொண்டு வருவோம் என்ற முடிவு எடுப்பதும், அதை ஒட்டி 5 புத்தகங்களை வெளியிடுவது என்ற இன்றைய நாளினுடைய முக்கியத்துவம் என்பது உள்ளபடியே கல்விக்காக, நூல்களுக்காக, கல்வியை அடிப்படை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக இந்த கல்விதான் நாம் கற்க வேண்டிய கல்வி. பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த வழி இன்றைக்கும் கூட மிக முக்கியமாக இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்வதற்கான இந்த நூல்கள். அது மட்டுமல்ல, அனுராக் பாஸ்கர் பத்தி அனுராக் பாஸ்கர் புத்தகமும் வருது எனக்கு தெரிஞ்சுதா நான் வந்தது. அவருடைய புத்தகம் மீது அவருடைய அன்பு என்று சொன்னால் உள்ளபடியே அதனுடைய பின்பக்கத்திலேயே இந்த சென்ற தலைமை நீதியரசர் சந்திரசூட்டினுடைய முதல் வரிகள் தான் போடப்பட்டிருக்கு. அதை மேற்கோளாக அவருக்கு அந்த சந்திரசூட்டினுடைய பயணம் என்பதில் நல்ல காரியங்கள், நல்ல தீர்ப்புகள் வருமானால் அதில் அனுராக் பாஸ்கருடைய பங்களிப்பு என்பது இருந்தது என்ற உண்மையும் கூட நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த நூல்களை வெளியிடக்கூடிய இந்த நிகழ்வில் தோழர்களுடன் இணைந்து இப்படி ஈடுபட்டதற்கு வாழ்த்துக்கள் சொல்வதற்கு, பாராட்டு சொல்வதற்கு ஒரு பெருமையாக கருதுகிறேன். அதனால் இந்த பணி சிறக்கட்டும். சனாதனத்தை வீழ்த்துவதற்கு இங்கிருந்து யாராவது பேசிட்டாங்கன்னா வட இந்தியாவிலிருந்து அதை வாக்குகளாக மாற்றுவதற்கு சில கும்பல்கள் அணி திரண்டன என்பதற்கும் அஞ்சாமல், எப்பொழுதும் நாங்கள் கருத்தியல் அரசியல் என்பது முக்கியம். நாங்கள் அதிகாரத்திற்கு உங்களுடைய நாடாளுமன்ற முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தாலும் கூட நாங்கள் செய்ய வேண்டிய பணியை செய்கிறோம் என்பதுதான் இங்கே சான்றாக அமைந்திருக்கிறது என்பதனால் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நன்றி. இந்தியாவிலே.